உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? சாதாரணமாக நீங்கள் ஒரு மனுஷங்கிட்ட செய்ய சொல்கிற வேலையை விட அவனோட ஈகோ ட்ரிகர் ஆனதுக்கப்புறம் ஒரு வேலையை அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை அவன் குயிக்காக முடிச்சு கொடுப்பானான்.
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி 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 புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாட்டி ஐயோ ஆண்டி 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 காப்பாத்துங்க.
அப்படி ஈகோ ட்ரிகர் ஆனதுனால துருவ் என்ன பண்ணாங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாம். This is episode seven of Malar Soodiya Magizhvendhan. Dhruv இப்போ மலரை பார்த்துட்டான், மலரும் துருவை பார்த்துட்டான். இந்த ஒரு ப்ரிஷியஸான மொமெண்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு நினச்சிட்டு துருவ் போகிறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கிட்டையும் மச்சான் மச்சான் இந்த மாதிரி கிளாஸில் மலர்னு ஒரு பொண்ணு என்னை பார்த்துட்டாடா, சைட் அடித்ததுக்கு அதுக்கும் உள்ளுக்குள்ளே பட்டாம்பூச்சி ம் அப்படி இப்படின்லாம் பேசுகிறான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் பார்த்துட்டு அவனை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புள்ள ஏதாச்சும் ஏதாவது திரும்பி பார்த்துருக்கோம், அது ஒன்றை பார்க்குதுன்னு நினச்சிக்கிட்டு ஏன்டா டேய் போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறானுங்க. ரொம்ப பார்த்துட்டு என்ன என்னடா ரொம்ப தான் கலாய்க்கிறீங்க, ஒரு நாள்னா ஒரு நாள் பாருங்கடா அந்த புள்ளையே என்னை திரும்பி பார்த்து துரு I love you அப்படின்றத சொல்லுண்டா அப்படிங்க
உன் கையை கூச்சி வையா.
புரியல.
டை டையா என்ன டை டையில கூச்சி வச்சியா?
புரியலடா. என்னன்னு?
உனக்கு எனக்கு தர்மம் ஜாக்கியாச்சு.
ஆ.
நான் இதை விட சூப்பர் பண்ண உஷார் பண்ணி உன் முன்னாடி வந்து நின்று காட்டுறா.
அப்படிங்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்துட்டு டேய் மொதல் அதுக்கு நீ பேசணும்டா, பேசுனாதான்டா எல்லாம் அமையும், போடா போடா மொதல் அந்த பிள்ளைய பேச வைக்கிற வழியை போடுறான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டானு. துருவுக்கு சரியான ஈகோ ட்ரிகருங்க. பார்த்துக்கிறேன்டா இன்றைக்கி அந்த புள்ளக்கிட்ட எப்படி இருந்தாலும் நான் பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸோட அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்லாம் அந்த புள்ள அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் எடுத்துட்டாங்க. பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தவன் அவங்க ஃப்ரெண்ட்ஸு சொன்ன மாதிரி பயத்தில் பேசாமலே விட்டுட்டான். அப்பையும் சரி இது வெளியே யாருக்கிட்டே சொன்னால் நம்மளை ரொம்ப கேவலமாக திட்டுவானுங்கன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டுமே சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்கும்போது ஒரே ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் அவன் எல்லா விஷயத்தையும் போய் ஷேர் பண்ணுறான். எனக்கு இந்த மாதிரி நம்பர் எடுத்துட்டேன், ஆனால் பேசுறதுக்கு மட்டும் லைட்டாக பயமாக இருக்கு மச்சான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திட்டிடுவாளோ இல்லை பிளாக் பண்ணிடுவாளோ இல்லை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலடா அப்படின்னோடனே அந்த ஃப்ரெண்டு தான் சொன்னான், பாரு மச்சான் நீ அந்த பொண்ணோட கிளாஸில் தான் படிக்கிறேன்னு போய் சொல்லு, பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகுது, தலைவா வெட்டிட போகிறாங்களா தலைக்கு மேலே கத்தி தான் விழுந்துட போதா, போடா வேலையப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டான். அந்த நாள் முடிகிற வரைக்கும் துரு அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணி அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறமா முத வேலையாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு மலருக்கு மெசேஜ் பண்ணானா இல்லையாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லாமே இந்த எபிசோடில் சொல்ல முடியாதுல்ல, ஸோ அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். அதுவரை காத்திருங்கள். This is R K signing off. Bye.